2026 வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா பிரதர்?
கண்டிப்பாக விஜய் தான் வெற்றி பெறும்.
அப்படி சொல்ல என்ன பிரதர் காரணம்?
ஆட்சி மாற்றம் தேவை. நல்லா பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்கு.
இப்போ வந்து நேற்று வந்து அஜித் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம்
அதாவது அதுக்கு வந்து ஒரு ஆளை, அதாவது குறிப்பாக வந்து அவர் பேர் சொல்லாமல் அதுக்கு விஜயை காரணமாக சொல்லக்கூடாது, அதுக்கு எல்லாருமே தான் பொறுப்புன்னு இருக்காரு அஜித்.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதாண்ணா, உண்மை எல்லாமே கரெக்டாக தான். எல்லார் மேலேயும் தான் தப்பு.
அஜித்தோட அந்த கருத்தை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அஜித் நல்லா கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. நாங்கள் அஜித் ஃபேன் தான், அவர் சொன்னால் நாங்களும் ஏற்றுக்கிறோம்.
சரி, நீங்கள் எப்படி அவர் அஜித் ஃபேனாக பார்க்குறீங்க விஜய் அவரோட அரசியலை?
புரியல,
ஒரு அஜித் ஃபேனா விஜயோட ஒரு அரசியலை எப்படி பார்க்குறீங்க?
மாற்றம் தான் நாங்கள் பார்க்குறோம். எல்லா ஆட்சியும் பார்த்துட்டோம். அடுத்து இவர் வர்றாரு, இவரோட ஆட்சி எப்படி இருக்கு பார்க்குறோம்.
இந்த கரூர் துயரத்தை பற்றி என்ன பிரச்சனை நினைக்கிறீங்க?
வராது, அந்த நேரில் வராது, கொஞ்சம் கஷ்டமாக
ஆனால் அங்கே போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
இருந்துச்சு. மன்னிப்பு கேட்டது உண்மையான கரெக்டாக இருக்கும்.
இல்லை அந்த மக்கள் சொல்லிருக்காங்க.
மக்கள்
இப்போ ஏன்னா மீடியா சொல்கிறதா நமக்கு அவங்கள டவுட் பண்ணலாம். இப்போ காலில் விழுந்து அந்த மக்களை வந்து வெளியில் வந்து சொல்லிருக்காங்க, அந்த மாதிரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாருன்னு.
உண்மையாக இருந்தால் ஏற்றுக்கிறாங்க பார்ப்பேன்.
ஆனால் அஜித் உள்ள ஸ்டேட்மெண்ட் சரின்னு நினைக்கிறீங்களா?
சரிதான்.